சாட்டை. கதவு தட்டப்பட்டது. கதிரேசன் திறந்தான். எதிரே நின்ற சுந்தரத்தைப் பார்த்ததும் ஒரு கணம் அவன் மனம் அதிர்ந்து சுருங்கியது. சற்றுமுன் தன் மனைவி வந்தனாவுடன் அவரது கடைக்கு மளிகை வாங்கப் போயிருந்தான் கதிரேசன். வீட்டுக்கு வந்து லிஸ்டை சரிபார்த்து ஒவ்வொரு பொருளாக எடுத்து வைக்கும் போதுதான் அரை கிலோ முந்திரி பாக்கெட் கூடுதலாக இருப்பது தெரிந்தது. அதை திருப்பிக் கொடுத்து விடலாம் அல்லது அதற்குரிய பணத்தை கொடுத்து விடலாம் என்று அவன் மனைவி வந்தனா சொன்னபோது, கிடக்குது தெரியாமதானே கொடுத்திருக்காங்க. தெரிஞ்சாதானே கேட்கப் போறாங்க. எத்தனையோ பொருட்களை எடையை குறைத்து போட்டு லாபம் சம்பாதிக்கலையா? அந்த மாதிரி நினைச்சுக்கோ என்று சொல்லிவிட்டான். திடீரென பார்த்தால் சுந்தரம் வந்து நிற்கிறார். முந்திரிக்காக பணம் கேட்க வந்திருக்கிறாரோ என நினைத்தவன் வாங்க என உள்ளே அழைத்துப் போனான். வந்தனாவும் உள்ளே இருந்து அருகே வந்தாள். நீங்க வந்தபோது இந்த பையை அங்கே வைத்துவிட்டு வந்துட்டீங்க. எடுத்துப் பார்த்தேன். அதுல தங்கச் செயின் இருந்தது. அதனால்தான் பத்திரமா சேர்க்கணும்னு நானே கொண்டு வந்தேன் என்று ஒரு பையை நீட்ட அதை வாங்கிக் கொண்டவர்களின் நெஞ்சில் ஆயிரம் சாட்டை அடிகள் பலமாக விழுந்தன.